இன்றைக்கி பீட்ரூட் வச்சு ஒரு பால் குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். பீட்ரூட்டை துருவி பொரியல் பண்ணலாம், பொடிசாக வெட்டி பொரியல் பண்ணலாம், பல மாதிரி பண்ணலாம். இது வந்து தேங்காய் பால் ஊற்றி எப்படி காரம் இல்லாமல் நம்ம ஒரு குழம்பு வைக்கிறோன்னு பார்ப்போம். இதுக்கு வந்து குக்கரில் அடியில் தண்ணி வச்சுக்கிறணும். தண்ணி வச்சு அதுக்கு மேலே ஒரு டம்ளர்லேயும் தண்ணி வச்சுட்டு பீட்ரூட்டை தோலோடு பாதி பாதியாக வெட்டி அந்த இதுக்கு மேலே அந்த பாத்திரம் அந்த டம்ளர் மேலே வச்சு அப்படியே மூடி வச்சு குக்கரில் ஒரு நாலு விசிலுக்கு வச்சிடலாம். அப்போ பீட்ரூட் எப்படியுமே சும்மா சட்டியில் போட்டோம்னா வேக நேரமாகும். இப்போ வந்து இது நல்லா வெந்துடும். வெந்த பிறகு நம்ம உருளைக்கிழங்கு தோல் உரிக்கிற மாதிரி இதை உரிச்சுக்கிறலாம். நம்ம உருளைக்கிழங்கு இந்த மாதிரியே வேக வச்சு தோல் உரிச்சுக்கிட்டால் அதில் உள்ள சத்தெல்லாம் போகாது. தண்ணிக்குள்ளே போட்டு வேக வைக்கக்கூடாது. அது மாதிரி இதையும் மேலே வச்சு டம்ளரில் ஒரு குக்கரில் வச்சு வேக வச்சு எடுத்து இந்த மாதிரி தோலை உரிச்சுக்கிறலாம். உரித்து நம்ம பொடிசாக வெட்டி வச்சுக்கிறணும். இப்போ கடாயில் எண்ணெய் வச்சு கொஞ்சம் கடுகு எண்ணெய் ஊற்றி சுட்ட உடனே கொஞ்சம் கடுகு போட்டுக்கிறலாம். கடுகு வெடித்ததும் இதுக்கு தேவையான கொஞ்சம் வெங்காயம், பச்சை மிளகாய், ஒரு தக்காளி எல்லாத்தையும் போட்டுக்கிறலாம். அதுக்கடையில் இந்த வெந்த பீட்ரூட்டை நம்ம தோல் உரித்து சின்ன சின்ன ஸ்கொயர் சைஸில் பொடிசாக வெட்டி வச்சுக்கிறலாம். இப்போ வெந்த பீட்ரூட்னால லேசாக போட்டு இது பண்ணால் போதும். வெங்காயம், பச்சை மிளகாய், இதுக்கு ஒரு தக்காளியும் போட்டுக்கிடுவோம். ஒரு தக்காளி போட்டால் போதும், ஏன்னா நான் லெமன் புளியும் விட போகிறேன். அதனால் அதையும் போட்டு நல்லா வதங்கின பிறகு இந்த வெந்து வேக வச்சு வெட்டி வச்ச பீட்ரூட்டையும் அதோடு போட்டு கொஞ்சம் நல்லா வதக்கி கிண்டிக்கிடுவோம். கிண்டினத்துக்கு பிறகு எப்படியே கொஞ்சம் வெந்து வரட்டும். இப்போ இதுக்கு தேவையான உப்பு போட்டுக்கிறலாம். உப்பும் போட்டுக்கிட்டு இப்போ என்ன செய்யணும், நம்ம தேங்காய் திருவி ரெண்டு பால் எடுக்கணும். முதலாம் பால், ரெண்டாம் பால். முதல் பால் நல்லா கட்டி தேங்காய் பாலாக இருக்கும். இப்போ ரெண்டாவது பாலை ஊற்றி இதில் கொஞ்சம் அப்படியே கொதிக்க விட்டுருவோம். ஏன்னா பீட்ரூட் ஏற்கனவே நல்லா வெந்திருக்கு. வெந்ததுனால லேசாக ரெண்டாவது பாலை ஊற்றி ஒரு கொதி கொதிக்க விட்டுறலாம். கொதித்து வரும்போது இதுக்கு லேசாக கொஞ்சோண்டு கொதித்த பிறகு கடைசியில் என்ன செய்யணும், இந்த கட்டி தேங்காய் பாலை அதில் ஊற்றி அதை ரொம்ப கொதிக்க விட தேவையில்லை. லேசாக ஒரு பொங்கி வரும்போது ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ இதுக்கு கொஞ்சம் மிளகுத்தூள் போட்டுக்கிடுவோம். காரத்துக்கு லைட்டாக மிளகுத்தூள் கொஞ்சம் போட்டுக்கிட்டு ஒரு பாதி எலுமிச்சம்பழத்தை அதில் நல்லா புழிஞ்சி விட்டுறலாம். புழிஞ்சி விட்டுட்டு இப்படியே அவ்வளவுதான். இதை அப்படியே இறக்கி நம்ம சர்வ் பண்ண வச்சுக்கிறலாம். இது நல்ல டேஸ்ட்டாக இருக்குங்க. குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. பீட்ரூட்டும் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். பால் ஊற்றி நல்லாயிருக்கும். பீட்ரூட் பால் குழம்பு பொதுவாக எல்லாமே பால் குழம்பு வைக்கலாம். எல்லாம் செஞ்சு பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.